அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது சண்டே அன்னைக்கு எடுத்த விலாக். காலையில் ஏழரை மணிக்கு ஹஸ்பண்டை நான்வெஜ் வாங்கிட்டு வர சொல்லி கண்ணமங்கலம் அனுப்பியாச்சு. அவரை அனுப்பிட்டு நான் பார்த்திங்கன்னா மிஷினில் துணி போட்டு விட்டுட்டேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். ஆளை காணோம். பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மிஷின்லேருந்து துணி எடுத்து அலசி காயவும் வச்சுட்டேங்க. ஆளை காணோம். மணி பதினொன்று ஆயிடுச்சு. அப்போ தான் வந்தார். அப்புறம் அவருக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி என்ன பிளான் வச்சுருந்தேன்னா ஈரலும் மண்ணீரல் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை ஃப்ரை பண்ணிவிட்டு வெந்தய சோறு தான் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சரின்ட்டு அவருக்கு தோசை சுட்டு கொடுத்தேன். அவரும் கிளம்பி கடைக்கு போயிட்டார். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணுறாரு, சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்ட்டு. இல்லைன்னு சொல்லவே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது சமைக்காத, ஸ்டார்ட் பண்ணிவிடு. ஏன்னா எங்கள் சின்ன மாமியார், எங்கள் வீட்டுக்காருடைய சித்தி, அவங்க வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ நீ சமைக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு இருக்கும். சமைக்காத அப்படின்னு சொல்லவே ஏன்னு கேட்டால் அவங்க தான் சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அது வேஸ்ட்டாக போயிடும், ஸோ நம்ம அதை சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வேணாலும் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நானுமே பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் இந்த மண்ணீரலை மட்டும் பார்த்திங்கன்னா குக்கரில் மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி போட்டு வச்சுட்டேன். ஸோ அதை மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே எடுத்து குக்கர் மூடி மூணு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கின பின்னாடி ஒரு பழமான தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் மூணு விசில் வந்து அடங்கின பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. நல்லா சூடாக இருக்கும். மண்ணீரல் மட்டும் எடுத்துக்கலாம், அந்த தண்ணி வேஸ்ட்டு தான், அதை தூக்கி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பழமான தக்காளி நல்லா வெந்துடுச்சு. அதில் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் போட்டு வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டுக்கோங்க. உப்பையும் போட்டு சிம்லேயே வச்சு விட்டுடுங்க. இப்போ அந்த மண்ணீரலை வாஷ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மேலோட தோல் மாதிரி வரும், அதை மட்டும் கையாலேயே பிச்சிங்கனாலே வந்துடுங்க. அதை பிச்சு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு இவ்வளோண்டு தாங்க வரும். ஆனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. நம்ம இதை டெய்லியும் இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி இல்லை கிடைக்கும் போது சாப்பிட்டோன்னாலும் பரவாயில்லைங்க. இதில் வந்து நம்மளுக்கு ரத்தம் ஊறிட்டே இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்ணீரலையும் கட் பண்ணி போட்டுட்டு சுண்டாக நீங்கள் எடுத்து வச்சாலும் ஃப்ரை மாதிரி நல்லாயிருக்கும், சுக்கா மாதிரி. இல்லைன்னா கொஞ்சம் லூஸாக நான் செஞ்சுருக்கல இந்த மாதிரி செஞ்சாலும் தொக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுமே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டார். சாப்பிட்டுடலாமா? இப்போ என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி, அதுலேயே பார்த்திங்கன்னா மட்டனும் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்ததுங்க பிரியாணி. இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா மாங்காய், கத்திரிக்காய், இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு தால்ச்சா இதையும் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி, இந்த கேசரி அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னார். நான் சாப்பிட மாட்டேங்க ஸ்வீட்டு. இந்த லஞ்சு கூடயே பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச மண்ணீரல் தொக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. சில நேரத்தில் நாம் ஒன்று பிளான் பண்ணுவோங்க, ந அதை பிளான் பண்ண மாதிரி நடக்கலையே அப்படின்ட்டு ஒரு பக்கம் கடுப்பாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணதை விட பெஸ்ட்டாக பெட்டராக நடக்கும்போது அந்த ஃபீலிங்கே வேறு லெவலில் இருக்குங்க. அந்த மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி இருந்தது. நான் என்னடா இவ ஃபோன் பண்ணி வேணாம் சமைக்காத அப்படின்னு சொல்கிறாரேன் அப்படின்னு கடுப்பாக இருந்தது. ஆனால் இந்த லஞ்சை சாப்பிட்டு முடித்த பின்னாடி செம்ம ஹாப்பி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு உண்ட மயக்கம் தொண்டருக்கும் இருக்கும்ல, அதனால் அப்படியே உட்காந்தாச்சும் பேசிக்கிட்டு ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கொய்யாக்காய் இருந்தது அதை கட் பண்ணி மிளகுத்தூள் உப்பு போட்டு வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா மணி நாலரை ஆயிடுச்சுங்க. அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஸ்நாக்ஸாக. ஹஸ்பண்ட் கிளம்பி கடைக்கு போயிட்டார். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த கவுண்டர் டாப்க்கு கீழே இருக்க பொருளெல்லாம் எடுத்து அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வேலையில் தாங்க இறங்கியிருக்கேன். இப்போவே பார்த்திங்கன்னா மணி நாலரை ஆயிடுச்சு. எப்போ முடியுதுன்ட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்காங்க ஒரு ஒரு நாளைக்கு அப்படின்ட்டு மொத்தமாக செய்ய முடியாதில்ல, அதனால தான் செம்ம டஸ்ட்டாக தான் இருந்தது. எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு இருந்தேன். இந்த கிஃப்டெல்லாம் பார்த்திங்கன்னா என் கல்யாணத்தில் வந்ததுங்க கிஃப்டாக. இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்ருக்கேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கிறோம், இந்த கிஃப்டெல்லாம் யூஸ் பண்ணவே முடியலையே, வீட்டில் வேறு யாருமே இல்லையே அப்படின்ற ஏக்கம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதெல்லாம் நம்ம கல்யாணத்தில் வந்ததில்லை அப்படின்ட்டு ஸ்வீட்டான மெமரிஸ் ஒரு பக்கம். அப்படியே பார்த்துட்டே தொடச்சிட்டு இருந்ததுங்க. தொடச்சிட்டு இருந்தேன்னு நினச்சிக்கிட்டே இந்த கிஃப்ட் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு அவள் குடும்பத்தோடு வந்து என் கல்யாணத்தில் கிஃப்டாக கொடுத்தா செம்ம ஹாப்பியாக இருந்தது அதை நினச்சி பார்க்கும்போது. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தது, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இதை எடுத்துகிட்டு வந்தோம். இதில் வந்து ஃபோர் பிளேட்ஸு, ரெண்டு பவுலு, நாலு கப்ஸ் இருக்கும். ரெண்டு பிளேட்டு ரெண்டு பவுல் எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு கப் சரி ரெண்டு பிளேட்டு நாலு கப்ஸ் மட்டும் அப்படியே இருந்தது. சரி இந்த ரெண்டு பிளேட்டை மட்டும் வச்சுட்டு இந்த நாலு கப்பை மட்டும் எடுத்துக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டேங்க.
அந்த ரெண்டு பிளேட்டை மறுபடியும் நல்லா டஸ்ட்டாக இருந்தது, அதை தொடச்சி அப்படியே அதுக்குள்ளேயே வச்சுட்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது வீட்டில் நிறைய பொருள் இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கோம், வேறு யாருமே இல்லையே அப்படின்ற ஏக்கமாக தான் இருந்தது. சரி அப்படின்ட்டு அப்படியே தொடச்சிட்டு இருந்தேங்க. நம்ம ஒன்று நினைப்போம், நான் மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாம் எல்லாருமே நினைப்போங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்மளை மட்டும் ஏன் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, என்னை மட்டும் ஏன் இவங்க மூஞ்சி காட்டிகிட்டே இருக்காங்க, என்னை மட்டும் ஏன் இவங்க மதிக்கவே மாட்றாங்க, எனக்காக ஏன் இவங்க இந்த இடத்துல நிற்கலை, எப்போவுமே இப்படியே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆயிரம் கேள்விகள் ஏன் ஏன் அப்படின்ட்டு நம்ம மனசில் வந்துட்டே இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம், நைட்டு சரியாக தூங்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரே மன உளைச்சலாகவே இருக்குங்க. அந்த அன்னைக்கு அந்த வேலைகளே பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும் நம்மளுக்கு. சரியாக தூங்காததால் அன்னையோட வேலை வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக ஈடுபாடோட ஷார்ப்பாக பார்க்கவே முடியாது. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை தான். பெண்களாவது வெளிக்காட்டிடுறோம், ஆனால் ஆண்கள் வந்து அதை வெளிக்காட்ட முடியாமல் தப்பான பாதைக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பாக இதுதாங்க அமையுது. மற்றவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம எப்படி இருக்கோம், நாம் முதல்ல நமக்காக நிற்கணுங்க. மற்றவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு அதை அலசி ஆராயறதுக்கு பதிலாக நம்ம முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு குறிக்கோளாக எடுத்துகிட்டு வாழணுங்க. அதை பற்றி மட்டுமே யோசிக்கணும், மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் சாப்பிடாம தூங்காமல் இருக்கிறதால அந்த அன்னைக்கு உங்களுக்கு வேஸ்ட்டாக போகும். கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஐயோ அந்த நாளை நான் மிஸ் பண்ணிட்டேனே, அந்த வருஷத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்ட்டு நமக்குள்ளே இருக்கோங்க. அதனால் மற்றவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்ட்டு மற்றவங்கள யோசிக்கிறதை நிறுத்திட்டு நாம் நம்மளுடைய நாளை அன்னையோட டேவை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. Just enjoy your day. அந்த நாளை நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அது போதுங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நல்லா இருக்கும். அதனால் உங்கள் வேலையும் கெட்டு போகாது, உங்கள் உடம்பும் கெட்டு போகாதுங்க. சின்ன மெசேஜ் தான், ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான மெசேஜுங்க. மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க, ஜஸ்ட் என்ஜாய் your day, அதை மட்டும் யோசிங்க. அப்போ தான் லைஃப் நல்லா இருக்கும். ஒவ்வொரு நாளையும் நம்ம ரசித்து வாழும்போது தாங்க, ரசித்து வாழலைன்னா கூட பரவாயில்ல, அன்னைய டேவை நம்ம அழகாக செலவிச்சாலே போதும். அன்னைக்கு நைட்டு நம்மளுக்கு நல்லா தூக்கம் வருங்க, நிம்மதியாக இருக்கும். நம்ம வேலைகளில் நம்ம ஈடுபாட்டை காமிக்கலாம், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை அது மூலமாக தான் குறைக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு க்ரீன் ஹார்ட்டை போட்டு விடுங்க, லைக் போடுங்க, அப்போ நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பிடிக்கலனாலும் ஏதாச்சும் விஷயம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.